வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பருவங்கள் ஐந்து. மனித வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டிய வளர்ச்சி என்பதை ஐந்து படித்தளங்களாக மகரிஷி அவர்கள் வடிவமைத்திருக்கின்றார்கள். குழந்தை பருவம், மாணவ பருவம், வாலிப பருவம், முதிர் பருவம், வயோதிக பருவம் என்ற ஐந்தும் உடல் சார்ந்த பருவங்கள். இதனால் வயதுக்கு தகுந்தாற்போல உடலும் குணங்களும் அறிவின் உயர்வும் செயல் திறமையும் இவற்றின் மூலம் ஈட்டுகின்ற செல்வமும் அளவிலேயும் தரத்திலேயும் மாறுபடும். குழந்தை பருவம் என்பது மனிதனாக பிறந்தும் தான் மனிதன் என்பதை அறியாத பருவம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். காரணம் என்ன என்றால் அது பேதமற்ற பருவம். மூன்று வயது வரைக்கும் ஒரு குழந்தையிடத்தில் நீ மனிதனா, இந்துவா, கிறிஸ்தவனா, இஸ்லாமியனா, தமிழனா, தெலுங்கனா, இந்தியனா, ஆப்பிரிக்கனா, பிராமணனா, சூத்திரனா, ஏழையா, செல்வந்தனா, முட்டாளா, அறிவாளியா, நீ என்ன ஜாதி, என்ன குலம், என்ன கோத்திரம், உனக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, இது போன்று எத்தனை வினாக்களை எழுப்பினாலும் பதில் ஒரு புன்னகைதான். எந்த சாயத்திற்கும் வண்ண கலவைக்கும் நிறம் மாறாத பருவம். கள்ளமில்லா உள்ளத்தினால் பிள்ளைகள் எல்லாம் பேசி கண் எதிரே காணுகின்ற தெய்வங்களானார் என்றார் கண்ணதாசன். மௌன மொழி தெய்வமே இங்கே மழலை மொழி தெய்வமானதால் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று.
மகர்ஷி அவர்கள் குழந்தையாக தவழ்ந்த போது முன்பின் அறியாத ஒரு வழிப்போக்கர் வீட்டு திண்ணையிலே இரவு இளைப்பாற வந்தார். மகரிஷியின் பெற்றோர் அவருக்கு உணவளித்து உபசரித்து அந்த வேளையில் குழந்தையின் அழுகுரல் கேட்க அப்பெரியவர் குழந்தையின் பெயர் என்ன என்று கேட்டார். பிறந்து ஒரு வாரம் தான் ஆகிறது, இன்னும் பெயர் வைக்கவில்லை என்றார்கள் மகர்ஷியின் பெற்றோர். அந்த பெரியவர் சொன்னார், இக்குழந்தை உலகம் போற்றும் மகானாக பிரகாசிப்பான், எனவே வேதாத்திரி என்று பெயரிடுங்கள் என்று சொல்லி இரவு அங்கே தங்கினார். காலையில் பார்க்கின்ற போது அவர் அங்கே இல்லை. அடுத்து மாணவ பருவம். மனிதன் என அறிந்தும் மனிதனாக நடந்து கொள்ள தெரியாத பருவம். எப்படி மனிதனாக வாழ்வது என்பதை கற்றுக்கொள்கின்ற பருவம். இதை பிரம்மச்சரியம் என்றும் சொல்வார்கள். அதாவது பிரம்மம் என்ற உலகத்தின் விதிகளை அறிந்து உலகோடு ஒத்து வாழும் வகை கற்றறியும் பருவம். பிரம்மச்சரியம் என்ற சொல்லுக்கு மகரிஷி அருமையான விளக்கத்தை தந்தார். பிரம்மத்தை அனுசரித்து வாழ கற்கின்ற பருவம். இப்பருவத்திலே கற்க கசடர கற்பவை என்றார் வள்ளுவ பெருந்தகை. அதாவது கற்க வேண்டியவற்றை மட்டும் ஐயமர தெளிவாக கற்றுவிட வேண்டும். கற்றபின் நிற்க அதற்கு தக. கல்வி கற்றுவதன் நோக்கம் என்ன என்றால், எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் அதன்படி வாழ வேண்டும் அல்லவா? மகர்ஷி அவர்கள் கிறிஸ்தவ பள்ளியில் மூன்றாம் வகுப்பு வரை படித்தாலும் மகரிஷியின் அறிவுக்கண்ணை திறந்தவர் பாலகிருஷ்ண நாயக்கர். மாணவ பருவத்திலேயே மகரிஷிக்கு ஆன்மீகத்தை அறிமுகப்படுத்தியவர் இவர். அடுத்து உடலின் வளர்ச்சியிலே அடைவது இளமை பருவம், வாலிப பருவம். இந்த வயதிலேயும் மனிதனாக வாழத் தெரிந்திருந்தாலும் அதுவரையில் அறியாமையால் வளர்த்து கொண்ட பழக்கங்களிலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள முடியாத உணர்ச்சி வயப்பட்ட பருவம்.
வள்ளுவர் காட்டிய கல்வி முறை என்றோ தொலைந்து போனது. உடல் சார்ந்த வசதிகளுக்கும் வாழ்வுக்கும் மெருகேற்றுகின்ற கல்விதான் உள்ளதே அன்றி மனித நேயத்தை போற்றுகின்ற கல்வி இல்லை. அதனால் ஆசையை முன்னே வைத்து தர்மத்தை பின்னே வைத்த வாழ்க்கையில் மக்கள் பெரும்பாலும் அனுபவிப்பது விரும்பத்தகாதவையே. விரும்புவது நடப்பதில்லை, நடப்பது பிடிப்பதில்லை. இந்த போராட்டத்திலேயே அடுத்து முதிர் பருவம் வந்துவிடுகிறது. அறிவும் செயல்களும் ஒன்றுபட்டு மனிதன் மனிதனாகவே வாழ வேண்டிய பருவம். அதை கண்ணதாசன் அழகாக சொல்வார். எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறிவிடும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை தெரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். அந்த தெளிவில் பயணிக்க வேண்டிய பாதை சரியாக புரியும். அதன்படி துன்பத்தை தவிர்த்து இன்பத்தை துய்த்து வாழ்வின் அர்த்தத்தை தேடுகின்ற பக்குவம் வரும். அந்த தேடலில் தன்னை அறிகின்ற பயிற்சிகள் மூலம் அறிந்து தெளிந்த பிறகு பிறப்பது தொண்டு பருவம், அதாவது சந்நியாசம் என்று சொல்வார்கள். தான் நெறியோடு வாழ்ந்தும் தெளிவற்றவர்களால் தனக்கும் சமுதாயத்திற்கும் விளையும் கேடுகளை நீக்கி தன்னை போலவே உலக மக்கள் அனைவரும் நெறியறிந்து தர்மம் உணர்ந்து அறம் காத்து வாழும் சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும் என்று அதற்கென வழிவகுத்து தொண்டாற்றுகின்ற பருவம். இதன்படி வாழ்ந்து தெளிந்த மகான் நம்முடைய அருட்தந்தை அவர்கள். உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவி இந்த தொண்டு வாழ்க்கை தன்னிலே தொடங்கி எதிர்காலத்திலேயும் விரிந்து பரவ வேண்டும் என்ற நோக்கிலே ஆசிரியர்களையும் உருவாக்கி உலக சமாதானத்தை வழிநடத்துகின்றார். இப்படி ஐவகை பருவங்கள் இயற்கையில் நமக்கு அமைந்துள்ளன என்றாலும் உலக மக்கள் பல நிலைகளில் படித்தளங்களில் வாழ்கின்றார்கள்.
அறிவு ஐந்து படித்தளங்களில் பக்குவமாகிறது. இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்லக்கூடிய இயல்பறிவு, இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய நுண் அறிவு, நாலேஜ் என்று சொல்லக்கூடிய தேர்ந்தறிவு, இன்ட்யூஷன் என்ற உள்ளுணர் அறிவு, விஸ்டம் என்ற மெய்யறிவு. குழந்தை பருவத்தில் இயல்பறிவாக தொடங்குகின்ற வாழ்க்கை நுண்ணறிவிலே வளர்ந்து தேர்ந்தறிவாக வளர்ச்சி பெற வேண்டும். மகர்ஷி அவர்கள் நாலேஜ் என்ற வார்த்தைக்கு அருமையான விளக்கம் சொல்வார். Knowledge is nothing but ledger of knowings. A college is a place where you can get collective knowledge. அப்படி வளர்ச்சி பெறுகின்ற அறிவினால் ஆன்மீகத்தையும் இணைக்கின்ற போது மனம் ஒடுங்கி உள்ளுணர் அறிவாக அது மேன்மை பெறும். அந்த உள்ளுணர்விலே முழுமை பெறுகின்ற போது அது மெய்யுணர் ஒரு அறிவாக இந்த வாழ்க்கையை நிறைவு பெற்றுத்தரும். எனவே இளமை பருவத்தில் கற்று தேர்ந்துவிட வேண்டும். நடுத்தர வயதுக்குள் சம்பாதித்து முடித்துவிட வேண்டும். அறுபது வயதுக்குள் வாழ்ந்து முடித்துவிட வேண்டும். அதற்கு பின் பூமியை விட்டு புறப்பட தயாராகி அந்த சுபமுகூர்த்தம் வரும் வரைக்கும் நம்மை சார்ந்த சமுதாயத்திற்கு தொண்டாற்றி நிறைவு பெற வேண்டும். இதைத்தான் பருவத்தே பயிர் செய் என்றார்கள். நினைவு கொள்வோம், வளம் பெறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.